இந்தியாவின் வானம் இப்போது எதிரிகளுக்கு மரண பொறியாக மாறியுள்ளது. இப்போது அது சீனாவாக இருந்தாலும் சரி, பாகிஸ்தானாக இருந்தாலும் சரி, வானத்தில் ஒரு பறவையை கூட உங்களால் கொல்ல முடியாது. பில்லியன் கணக்கான டாலர்கள் செலவாகும் ஒரு கனவு இன்று இந்தியாவின் உள்நாட்டு சக்தியின் முன் அது சிதைந்துவிட்டது. ஐநூறு கிமீ தொலைவில் இருந்து கண்ணுக்கு தெரியாத எதிரி போர் விமானங்களின் வலைப்பதிவு திறக்கப்படும். அவர்களின் முழு உலகமும் அசைக்கப்படும். அமெரிக்க இஹப் முப்பத்தைந்து மற்றும் சீன ஜே டுவெண்டி போன்ற பில்லியன் கணக்கான டாலர்கள் இஹகு தொழில்நுட்பம் இப்போது அது இந்தியா முன்குப்பையாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. தோழர்களே, இது சாதாரண சாதனை அல்ல. இது இந்தியாவின் ஒன்று. இந்திய பெருங்கடல் முதல் இமயமலை வரை இருபத்தி நாலு மணி நேரமும் எதிரியின் ஒவ்வொரு அசைவையும் கண்காணிக்கும் திறனை பெற்றுள்ள ஆகாஷ்மணி பிரம்மாஸ்திரம். இப்போ டிராகனின் ஒவ்வொரு இயக்கமும், ஒவ்வொரு விமானமும், ஒவ்வொரு அசைவும் இந்தியாவின் இந்த சக்திக்கு முன்னால் அம்பலப்படுத்தப்படும். பொருளாதார நிலநடுக்கம் மற்றும் போர் சத்தம் மீது உலகின் கண்கள் பதிந்திருந்த போது இந்தியாவின் ரகசிய பாதுகாப்பு ஆய்வகங்களில் ஒரு புயல் வீசியது. இது உலகளாவிய அதிகார சமநிலையை உலுக்கியது. இது ஒரு ஏவுகணை அல்லது ஒரு போர் விமானத்தின் கதை அல்ல, ஆனால் எதிரியின் கண்ணுக்கு தெரியாத ஆணவத்தை சிதைக்கும் இன்னும் ஆபத்தான வானக்கண்ணின் கதை. பில்லியன் கணக்கான டாலர்கள் முதலீடு செய்யப்பட்டன. ரேடாரை ஏமாற்றுவதாக கூறிய ஐந்தாவது மற்றும் ஆறாவது தலைமுறை விமானங்கள் போய்விட்டன. இப்பொழுது அவர்கள் இந்திய எல்லையிலிருந்து நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் தொலைவில் யாரோ திறந்த புத்தகத்தை ப படிப்பது போல பிடிபடுவார்கள். இதனால தான் சீனா மற்றும் பாகிஸ்தான் விமானப்படைகள் இப்போது தூக்கத்தை இழந்துள்ளன. அவர்களின் கொடிய ஆயுதம் இப்போது இந்தியாவின் முன்னால் உள்ள இரும்பு குப்பைகள்தான். எனவே நண்பர்களே, இது இந்தியாவின் அந்த மகத்தான பிரச்சாரத்தின் கதை. இது வல்லரசுகளை கூட சிந்திக்க வைத்தது. இந்த வெடிக்கும் வெளிப்பாட்டை நாங்கள் உங்கள் முன் விரிவாக வைப்போம். ஆனால் வீடியோவில் மேலும் செல்வதற்கு முன் இந்த வீடியோவை லைக் செய்து கருத்து பெட்டியில் ஜெய் ஹிந்த் என்று எழுதுங்கள். இந்த இந்தியாவின் முதல் முழுக்க முழுக்க உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட விஎஸ்சிஎஃப், அதாவது மிக உயர் அதிர்வெண் ரேடார் பற்றிய கதை இது. இந்தியாவின் தேவைகளுக்காக இந்திய விஞ்ஞானிகள் தங்கள் இரத்தத்தாலும் வியர்வையாலும் தயார் செய்த ரேடார் இது. டிஆர்டிஓவின் பிரம்மாண்டமான ஆய்வகத்தால் உருவாக்கப்பட்டுள்ளது. எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் ரேடார் டெவலப்மெண்ட் ஸ்தாபனம் மற்றும் பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் பி ஆகியவற்றை களத்திலிருந்து அகற்றியுள்ளது. இந்த ரேடார் முதன் முதலில் தோன்றிய போது அதன் வரம்பு நானூறு கிமி ஆகும் மீ தி. இதுவே ஒரு பெரிய சாதனை. ஆனால் இந்தியா அங்கு நிற்கவில்லை. ஏனெனில் இரண்டு இருபத்தி ஐந்து ஆம் ஆண்டின் இந்தியா எப்போதும் சிறந்ததை தேடுகிறது. இதன் காரணமாகவே இந்த ரேடார் இப்போது மேம்படுத்தப்பட்டு அதன் கண்கள் இப்போது ஐநூறு கி மீமி. எதிரியின் ஒவ்வொரு அசைவையும் அவர்கள் கண்காணிக்க முடியும். நூறு கி மீ மீ வரம்பை அதிகரிக்க என்ன வித்தியாசம் ஏற்படுகிறது? வானப்போர்ல ஒரு வினாடி தங்கத்திற்கு மதிப்புள்ளது. இது கூடுதலாக நூறு கிமி முன்பே பிடிபடும். மேலும் எதிரியை வரவேற்க நமது விமானப்படை மற்றும் வான் பாதுகாப்பு அமைப்புகள் முழுமையாக தயாராக இருக்கும் விலைமதிப்பற்ற நேரம் இது. அதனால்தான் இது ஒரு ரேடார் மட்டுமல்ல, ஐநூறு கி மீ மீ உயரம் ஒரு கண்ணுக்கு தெரியாத கோட்டை. இப்போது யாரும் கடக்க முடியாத ஒரு லட்சுமணன் ரேகா. பெய்ஜிங் முதல் இஸ்லாமாபாத் வரை எதிரொலிக்கும் தற்சார்பு இந்தியாவின் கர்ஜனை இதுதான். இப்பொழுது கேள்வி எழுகிறது, உலகின் மிக நவீன எக போராளிகளுக்கு கூட ஒரு கனவாக மாறியுள்ள இந்த ரேடாரில் என்ன சிறப்பு உள்ளது? அதன் ரகசியம் அதன் தொழில்நுட்பத்தில் உள்ளது. புரிந்து கொள்ளுங்கள். உலகின் பெரும்பாலான நவீன ரேடார்கள் எக்ஸ் பேண்ட் அல்லது கியூ பேண்ட் போன்ற உயர் அதிர்வெண் பட்டைகளில் வேலை செய்கின்றன. நீங்கள் அவற்றை லேசர் ஒளி என்று நினைக்கலாம். ஒளிக்கற்றை மிகவும் மெல்லியதாகவும் குவிந்ததாகவும் உள்ளது. இது வெகு தூரம் செல்கிறது. ஆனால் ஏதாவது மிகச்சிறிய மற்றும் சிறப்பு வழியில் வடிவமைக்கப்பட்டால் அது இந்த மெல்லிய கதிர்களிலிருந்து தப்பிக்க முடியும். அமெரிக்காவின் எப் முப்பத்தி ஐந்து மற்றும் சீனாவின் ஜே டுவெண்ட்டி போன்ற ரகசிய விமானங்கள் இந்த கொள்கையின் அடிப்படையில் செயல்படுகின்றன. அவற்றின் வடிவமைப்பு ரேடாரின் மெல்லிய கதிர்களை உறிஞ்சும் அல்லது வேறு திசையில் திருப்புகிறது. இது ரேடாரை கண்டறியாது அங்கே ஏதோ இருக்கிறது என்று பார்ப்போம். இது ரேடார் உறிஞ்சும் பொருள் என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் இந்தியாவின் வி எஸ் ஏஜ் ரேடார் முழு விளையாட்டையும் மாற்றுகிறது. இது அதிக அதிர்வெண்களுக்கு பதிலாக முப்பது முதல் நூறு மெகா ஹெர்ட்ஸ் அதிர்வெண்களில் செயல்படுகிறது. இதன் அலைநீளம் மிக நீளமானது மற்றும் பெரியது. லேசர் ஒளிக்கு பதிலாக மிகப்பெரிய வெள்ள ஒளி என்று நினைத்து பாருங்கள். அதன் பரவல் மிகவும் பெரியது. யாராவது எவ்வளவு மறைத்தாலும் அது அதை பிடிக்கிறது. ரேடார் உறிஞ்சும் பொருள் மற்றும் திருட்டுத்தனமான விமானங்களில் அவற்றின் வடிவமைப்பு இந்த நீண்ட அலைகளை எதிர்கொள்வதில் முற்றிலும் நடுநிலையாக்கப்படுகிறது. இந்த அலைகள் விமானத்தை தாக்கி நேரடியாக ரேடாருக்கு திரும்புகின்றன. எதிரி விமானம் திரையில் தெளிவாக தெரியும். எளிமையாக சொல்வதானால், அமெரிக்காவும் சீனாவும் கண்ணுக்கு தெரியாதவை என்று முடிசூட்டுவதன் மூலம் உலகை ஆளும் விமானங்கள். இந்தியாவின் இந்த உள்நாட்டு ரேடார் அவர்களை வெறுமையாக்கியுள்ளது. இந்தியாவின் கைகளில் உள்ள இந்த தொழில்நுட்பம் துருப்பின் எஸ் ஆகும். இது அமெரிக்கா அல்லது சீனாவுக்கு தெரியாது. தங்களின் பல தசாப்த கால கடின உழைப்பையும் பில்லியன் கணக்கான டாலர் முதலீட்டையும் அகற்றும் ஒரு அமைப்பை இந்தியா இவ்வளவு அமைதியாக உருவாக்கும் என்று அவர்கள் ஒருபோதும் கற்பனை செய்திருக்க மாட்டார்கள். அதன் மூலோபாய தாக்கத்தை நாம் புரிந்து கொள்ளும் போது உண்மையான நாசகார வடிவம் வெளிப்படுகிறது. குறிப்பாக பாகிஸ்தான் மற்றும் சீனா. பாகிஸ்தான் சூழலில் முழு விமானப்படையும் சீனாவிலிருந்து வரும் அமெரிக்க எப் பதினாறு மற்றும் ஜே பதினாறு போர் விமானங்களில் தங்கியுள்ளது. இவை இரண்டும் நான்காம் தலைமுறை விமானங்கள் மற்றும் ஏக தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் எங்கும் நீடிக்காது. இந்தியாவின் புதிய விஎச் adept ரேடார் அவர்கள் எல்லையை கடப்பதற்கு முன்பு நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் தொலைவில் இருந்து அவர்களை கண்டறியும். அதாவது பாகிஸ்தான் விமானப்படை விமானம் இந்தியாவை நோக்கி பறக்க துணிந்தால் அதன் என்ஜின் ஸ்டார்ட் முதல் ஒவ்வொரு நடவடிக்கையும் இந்திய கட்டளை மையங்களின் திரையில் நேரலையாக இருக்கும். இந்த உளவியல் நன்மை போருக்கு முன் எதிரியின் மன உறுதியில் பாதியை மட்டுமே உடைக்கும். இப்போது உண்மையான வீரர், அதாவது சீனா வருகிறது.
தனது ஜேட் ரைஸ் இந்திய ரேடாரை தவிர்த்து எல்லைக்குள் நுழையும் என்று சீனா பெருமிதம் கொண்டது. ஆனால் இந்தியாவின் விஎஸ்எச் ரேடார் சீனாவின் இந்த ஆணவத்தை தகர்த்தெறிந்துள்ளது. ஐநூறு கி மீ திபெத்தில் உள்ள விமான தளத்திலிருந்து புறப்பட்டவுடன் ஜெபிஹைஎஸ் இந்திய கண்காணிப்பின் கீழ் வரும் என்பதே இந்த வரம்பு என்பதாகும். இந்தியா அதை கண்காணிப்பது மட்டுமல்லாமல் இந்த ரேடாரை அதன் பல அடுக்குவான் பாதுகாப்பு நெட்வொர்க்குடன் இணைத்துள்ளது. அதாவது அச்சுறுத்தல் பிடிபட்டவுடன் எஸ் நோட்டு நூறுஸ்கை ஒருங்கிணைந்த நெட்வொர்க் மற்றும் வரவிருக்கும் நெட்வொர்க் பிடிக்கப்படும் ப்ராஜெக்ட் குஷா போன்ற ஏவுகணைகள் இலக்கு பற்றிய தகவல்களை பெற்று சில நொடிகளில் வானத்தில் உள்ள எதிரியை விழுங்கும். இது ஒரு ஊடுருவ முடியாத பிரமை. சீனாவும் பாகிஸ்தானும் இப்போது உடைக்க கனவு காண முடியாது. ஆனால் கதை அத்துடன் முடிந்துவிடவில்லை. இந்த ரேடார் இந்தியாவின் எல்லைகளுக்கு மட்டுமல்லாமல் இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் இந்தியாவின் மூலோபாய நன்மைக்கும் ஒரு முக்கிய ஆயுதமாக இருக்கும். அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் இந்த ரேடார் பயன்படுத்தப்பட்டால் அங்கிருந்து இந்தியா மலாக்கா நீரிணை மற்றும் பாலைவனத்தை நேரடியாக கண்காணிக்கும். சீனாவின் எண்ணெய் மற்றும் வர்த்தகத்தில் எண்பத்து பர்சன்ட்க்கும் அதிகமானவை இருக்கிறது. அங்கிருந்து இந்தியாவின் விஎச்ஐஎப் ரேடார் தெற்கு சீன கடலில் இருந்து வரும் ஒவ்வொரு விமானம், ஒவ்வொரு கடற்படை கப்பல் மற்றும் ஒவ்வொரு விமானம் தாங்கி கப்பலையும் கண்காணிக்கும். சீனாவின் ஒவ்வொரு அசைவும் இந்தியாவின் வான பார்வையின் கீழ் இருக்கும். இது சீனாவின் முத்துக்களின் சரம் கொள்கைக்கு நேரடி விடையிறுப்பாகும். சீனாவின் மிரட்டலால் பாதிக்கப்பட்டுள்ள நாடுகளுக்கும் இந்த பிரம்மாஸ்திரத்தை இந்தியா ஏற்றுமதி செய்யலாம். இந்த நாடுகளிலும் இந்த தொழில்நுட்பம் இருந்தால் சீனா தென் சீன கடலில் முழுமையாக சூழப்பட்டிருக்கும். இது இந்தியாவின் மறைமுக ராஜதந்திரமாகும். இது ஒரு தோட்டா கூட சுடாமல் எதிரியை மண்டியிடும். தோழர்களே, அது ரேடார் வெறும் பாதுகாப்பு கருவி மட்டுமல்ல, இந்தியாவின் வளர்ந்து வரும் அந்தஸ்து, தன்னம்பிக்கை மற்றும் ஆக்கிரமிப்பு வெளியுறவு கொள்கைக்கு ஒரு சான்றாகும். இரண்டாயிரத்தி ஃபோர்ட்டி ஐந்து ஆம் ஆண்டின் புதிய இந்தியா இனி கொள்ளைப்புறம் அல்ல, மாறாக உலகளாவிய சக்தியாக உள்ளது என்பதை இது கூறுகிறது. இந்த விஹெச்எஃப் ரேடார் ஏகு ஜெட் விமானங்களுக்கு மட்டுப்படுத்தப்படவில்லை. இது குரூஸ் ஏவுகணைகள், பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் சிறிய ட்ரோன்களை கூட அவற்றின் ஆரம்ப கட்டத்திலேயே கைப்பற்றுகிறது. எதிரியால் ஏமாற்றவோ மூடவோ முடியாது என்பது இந்தியாவின் வானக்கண். இது பாதுகாப்பு ஒப்பந்தங்களுக்கு வரிசையில் நிற்காமல் உலகம் வாங்க வேண்டிய தொழில்நுட்பத்தை உருவாக்கும் புதிய இந்தியாவின் சித்திரம் இது. வரிசையாக நிற்கும். உலகத்துடன் அதன் சொந்த விதிமுறைகளில் பேசும் இந்தியாவின் பலம் இதுதான். இப்போது கேள்வி என்னவென்றால், வானம் மிகவும் பாதுகாப்பானதாக இருக்கும்போது இந்தியா தனது கடல் மற்றும் நில எல்லைகளுக்கு இதே போன்ற மாற்றத்தை ஏற்படுத்தும் ஆயுதங்களை உருவாக்க வேண்டுமா? இது குறித்து உங்கள் கருத்து என்ன? கருத்துகளில் எழுத மறக்காதீர்கள்.